மோனிகாவுக்கு செமையான பதிலடி கொடுக்குறாங்க நம்ம அயலி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலி கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க பொன்னி. அண்ணி அண்ணி இங்கே வீட்டில் என்னென்னமோ நடக்குது, என்ன ஆச்சு? இங்கே மோனிகா வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் என்னை கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லி அதிகாரி வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்பிக்கையோடு இரு, எல்லாமே வெற்றி நமக்கு தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க நம்ம அயலி. எதை வச்சு சொல்கிறாங்க? நீ நம்பிக்கையோடு இரு, நேரத்தை மட்டும் எவ்வளோ கடத்த முடியுமோ அவ்வளோ கடத்துங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு தெரியலையே. ஆனால் அண்ணி இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்கன்னா நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அண்ணன் வேற சொல்லியிருக்காங்க, அப்படியெல்லாம் நான்லாம் உன்னெல்லாம் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கபிலன் எனக்கு என்னங்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நீ ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கலாம்ல. அம்மா அக்கா எவ்வளோ பெரிய ஆள், அக்காவே வந்து என்ன பொண்ணு ஏது பொண்ணுன்னு தெரியாமல் அப்படியே வந்து நின்றுட்டு இருக்கிறப்ப நான்லாம் என்னம்மா பண்ண முடியும், அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உன் தங்கச்சி பாவம் இல்லையாடா, நான் என்ன பண்ணுறது, அவளை நீங்கள் நல்ல விதமாக வந்து பார்த்துருக்கணும், எங்கே போகிறா ஏது போகிறான்னு நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னு எல்லா பழியும் கபிலன் வந்து அவங்க அம்மா மேலே வந்து போடுறாங்க. இதை பார்த்த உடனே ஏன்டா இங்கே தப்பு யார் மேலேன்னா சொல்கிறதுக்காடா நீங்களாம் இருக்கீங்க, இந்த பிரச்சனையிலேருந்து தங்கையை எப்படி காப்பாற்றுவோன்னு கொஞ்சம் கூட யாரும் யோசிக்காமல் விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பரத்தை வந்து பார்க்குறாங்க. கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. டேய் சொல்கிறா, எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யாருங்க இதெல்லாம் பற்றி விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இப்போ அதிகாரியாக நடந்துக்கக்கூடாது, அதில் மட்டும் தெள்ள தெளிவாக இருக்காங்க. ஏன்னா பரத் மூலியமாக மோனிகாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நார்மலாக விசாரிக்கிறாங்க. நீங்கள் யாருங்க இதெல்லாம் என்கிட்ட கேட்குறதுக்கு, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? உடனே சிவா வந்து கடுப்பாயிட்டாங்க. பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீங்கள் அடிக்கிறது தோரணையெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே. டேய் அதை நான் சொல்லணும், அன்றைக்கி என்னடா நடந்துச்சு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அங்கே உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன், நீ தானடா காரணம். அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்படி காரணமாக இருப்பேன்? உடனே சிவா வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. என் தங்கச்சி அடித்தா எல்லாம் ஓகே தான், ஆனால் அதுக்கப்புறம் நீ பர்ஃபார்ம் பண்ணியிருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் நிச்சயம் வந்து எதுவுமே ஆதாரமே இருக்காதுன்னு மோனிகா வந்து சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே கரெக்டாக அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து ப்ளே பண்ணுறப்ப டக்குன்னு ஓட பார்க்குறாங்க. எங்கடா ஓடுவ அப்படின்னு சொல்லும்போது ஒரு குச்சியை எடுத்து தூக்கி போடுறாங்க. அவரால் ஓட முடியல, கீழே வந்துட்டாப்புல. இன்னொரு வாட்டி எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான் சுளுக்கு எடுத்துருவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சிவா அதிகாரி மாதிரியே சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வாடா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவை வந்து பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாதம் அவரை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம அயலியும் சிவாவும். இது தெரியாமல் மோனிகா இங்கே உட்காந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் என்னென்னலாம் நடக்குது தெரியுமா அப்படின்னு இவங்க வந்து மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இனிமேட்டு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தங்கச்சியை நீங்கள் வர சொல்கிறீங்களா இல்லை நான் மாடிக்கு போய் கூட்டிகிட்டு வரணுமா அப்படின்னு சொன்னோன்னே பொன்னி இங்கே வாமா அப்படின்னு சொன்னோன்னா பொன்னி இறங்கி வராங்க. அப்படியே வந்து அழைச்சிட்டு போகலான் இருக்கிறப்ப கஞ்சாடை காட்டுறாங்க மோனிகா அந்த இடத்துல. கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இங்கே தான் நிற்கணும், நாங்கள் வந்து கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லுங்கள், இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீடியோவில் இருக்கிறது நீங்கள் தானே, நீங்கள் தானே அவர் அடிச்சிங்கன்னு சொல்லி தேவையில்லாத கேள்வியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. எதுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என் தங்கச்சியெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது அயலி மாசா பரத்தை வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம மோனிகா வந்து பார்த்துட்றாங்க, எதுக்காக இவனை கூட்டிகிட்டு வந்திருக்கா, ஒரு வேளை ஏதாவது தசை திருப்ப பார்ப்பாலோ, நிச்சயம் இவகிட்டெல்லாம் ஒன்றுமே வந்து நிரூபிக்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது, நம்ம தான் புத்திசாலித்தனமாக வந்து செயல்படணும் அப்படின்னு அதிகாரிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன நடந்தாலும் பொன்னி இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடணும் சரியா? சரிங்க பார்த்துக்கிறேன், அப்படியே ஏதாவதுன்னா கூட ரெண்டு பேரையும் இங்கேருந்து அழைச்சிட்டு போயிடுங்க, அதுக்கப்புறமேட்டு நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி வாயை மூடிட்டு வந்து அதிகாரிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மோனிகா இதை வந்து பார்க்குறாங்க. அண்ணி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பொன்னியெல்லாம் இங்கேருந்து கூட்டிகிட்டு போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எப்படி இது எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணம்னு சொல்ல வரீங்களான்னு சொல்லி அதிகாரி செமையாக வந்து ஃபோர்ஸாக வந்து கேட்குறாங்க. இப்படியெல்லாம் கேட்டுட்டா எதுக்காக நீங்கள் பொன்னியை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா, அதை எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அதிகாரி வந்து மடக்கி மடக்கி கேட்குறாங்க. அப்படிங்களா, எங்ககிட்ட சொல்லாமல் எங்கள் வீட்டு பொண்ணை நீங்கள் தானே கூட்டிகிட்டு போகிறீங்க, இந்த பாயிண்டெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ஒரு செஷன் பேரை சொல்லிவிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க நம்ம இந்திராணி அந்த இடத்துல. அயலி நீ இப்போ அதிகாரி கிடையாது, சாதாரண ஒரு வாத்தியார், அதுக்கேற்ற மாதிரி பேசுறியா அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் செல்வராணி வந்து கேட்டுட்ருக்காங்க. இல்லை நான் இதெல்லாம் புக்கில் வந்து படிச்சிருக்கேன், சமீபத்தில் இது எல்லாத்தையும் எங்கள் சிலபஸில் வந்து சேர்த்துருக்காங்க, அதனால தான் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து பேசும்போது சரிங்க இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லை, இதை படித்து பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. ஃபுல்லாக வந்து படித்து பார்க்குறாங்க. இது கைரேகை எங்கே இருக்குது ஏது இருக்குதுன்னு எல்லாம் தெளிவாக தெரியுதா? ஓகே, ஆனால் பொன்னிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத நேரத்தில் நீங்கள் இதை சம்மந்தப்படுத்துகிறீங்கன்னா நீங்கள் யார் சொல்லி இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கரெக்டாக மடக்கி பிடிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இது எல்லாத்துக்கும் ஆதாரம் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது, பரத்து தான் காரணம், இவன் தான் பொன்னிக்கு அப்புறமேட்டுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த பையனை அடித்ததே இந்த பரத்து தான். இது எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டா, இனிமேட்டு இங்கேருந்து பேசாதீங்க, பொன்னியை கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி மோனிகா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்களா எப்படியெல்லாம் வந்து திசை திருப்புறாங்கன்னு, இதுக்கு போதிய வகையில் ஆதாரமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்திரா ராணிக்காக ஆதரவாக வந்து பேசுகிறோங்கிற பேரில் இந்திரா ராணி குடும்பத்தையே வந்து இப்படியெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க. அவங்க எப்போதுமே இப்படி தான் மக்களை ஏமாத்துறதே வேலையாக போச்சுன்னு அந்த இடத்துல இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை கேட்ட உடனே அப்படிங்களா நீங்கள் இங்கே லைவ் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஆதாரத்தை தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பரத் வந்து அடிக்கிற விஷயத்த எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தீங்களா இது என்ன நேரம் எப்போ எல்லாமே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அதே பேட்டை இவன் வந்து க்ளவுஸு போட்டுட்டு பயன்படுத்தியிருக்கான். இவ்வளோ விஷயமும் வந்து காரணமே இவன் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் பரத்தை தான் கூட்டிகிட்டு போகணும். எங்கள் வீட்டு பொண்ணை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வேலையே கிடையாது. சரி, இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, நாங்கள் விசாரிக்கிறதுக்கு இப்போ ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு தான் போவேங்கிற மாதிரி அதிகாரி சொன்னோன்னே, இதெல்லாம் உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது, உண்மையை இங்கே நிரூபிச்சிருக்கேன், எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யாரை கேட்டு இது மாதிரிலாம் கூட்டிகிட்டு போகிறீங்க? என் பொண்ணு வரணும்னா கண்டிப்பாக வழக்கறிஞரோட நாங்களே வருவோம். நாங்கள் எங்கேயும் வந்து பயந்து ஓடுறவங்களாம் கிடையாது. உண்மைக்காக இந்த குடும்பம் எப்போதும் வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இது யார் குடும்பம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ஃபேமிலி பேரை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே வந்து அரண்டு போயிட்டாங்க. ஏன்னா இந்திராணி கூட இப்படி வந்து பேச முடியல. அயலி வந்து பிச்சு உதறாங்க. சிவா வந்து பேசிகிட்டு இருக்காங்க, சார் எங்களெல்லாம் ஏமாற்ற முடியாது. நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்தா யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு செமையாக வந்து ஆதரவாக வந்து பேசுகிற மாதிரி தெரியுதே, என்ன சார் இது எல்லாத்துக்கும் யாரு காரணம்னு டேய் சொல்கிறா அப்படின்னு சொல்லி பரத் கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல வந்து மோனிகா வந்து நின்றுட்டு இருக்காங்க. எக்காரணம் கொண்டு என் பேரை வந்து சொல்லிடக்கூடாது, சரியா, உன்னை நான் காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு பரத்துக்கு மட்டும் கேட்குற மாதிரி சைலண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம அயலியும் சிவாவும் வந்து கேட்டுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே எல்லாம் திட்டமிட்டு சதி தான் நடக்குது அண்ணி. இவங்க வந்ததுலேருந்து சொல்கிறதுக்கும் இப்போ நடந்துக்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப கபிலன் வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது, நம்மளால் எதுவுமே செய்ய முடியல, ஆனால் இந்த சிவாவும் அயலியும் சேர்ந்து எல்லாத்தையும் திசை திருப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்காக என் குடும்பத்தை விட எனக்கு அயலியும் நம்ம சிவா அண்ணனும் தான் எனக்காக வந்து நின்றுருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அந்த இடத்துல அவங்க பக்கத்துலேயே வந்து ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க பொன்னி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, அண்ணி உங்களுக்கு புரியுதா? எனக்கு இப்போ நல்லாவே புரியுது, இது எல்லாம் திட்டமிட்ட சதி போல தான் தெரியுது அப்படின்னு இந்திராணி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கன்ஃபார்மாக அப்படி தான் இருக்குது. இவனை அஞ்சு நிமிஷம் நான் அடித்து கேட்டேன்னா கண்டிப்பாக வந்து பரத் எல்லாத்தையும் சொல்லிடுவான், சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே பரத்தை வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து அடிக்கிறாங்க. சிவா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதிகாரி தடுக்கிறாங்க. என்ன சார் என்னமோ வந்து நியாயம் தர்மம்னு பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ அப்படியெல்லாம் பேச மாட்டீங்க. பரத் உண்மையை சொல்லுடா, இதுக்கு பின்னாடி யார் காரணம்னு சொல்லி அந்த இடத்துல என் வீட்டு தங்கச்சி மேலேயே பழி போடலான்னு முடிவு பண்ணிட்டியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், மரியாதையாக சொல்லுன்னு இந்திராணி வந்து கேட்குறாங்க. மோனிகா பேரை சொல்லுவாங்களா இல்லையான்னு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னு.